வணக்கம் நண்பர்களே. சங்ககால இலக்கியங்கள் எதெல்லாம்னு பார்த்தீங்கன்னா எட்டு தொகையும் பத்து பாட்டும். அதில் நாம் பத்து பாட்டு நூல்களை வந்து ஏற்கனவே பார்த்துட்டோம். அடுத்ததாக நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா சங்கமருவிய காலம். சங்கமருவிய காலத்தில் எழுந்த நூல்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா பதினெண்கீழ்க்கணக்கு நூல்கள். இந்த பதினெண்கீழ்க்கணக்கு நூல்களை வந்து அறநூல்கள்லையும் சொல்கிறாங்க, நீதி நூல்கள்லையும் சொல்கிறாங்க. இந்த சங்கமருவிய காலம் கிபி மூன்றாம் நூற்றாண்டு முதல் ஆறாம் நூற்றாண்டு வரை. சங்கமருவிய காலத்தில் தமிழ்நாட்டை ஆண்டவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா களப்பிரர்கள். இந்த பதினெண்கீழ்க்கணக்கு நூல்கள் எழுந்த காலத்தை வந்து இருண்ட கால இலக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. புற சமயங்களான சமணமும் பௌத்தமும் மேலோங்கி இருந்த காலமும் இந்த சங்கமருவிய காலம்தான். வச்சிரநந்தியின் திராவிட சங்கத்தில் இயற்றப்பட்டவை பதினெண்கீழ்க்கணக்கு நூல்கள் என்று சிலர் கருதுகின்றனர். அடிநிமிர்வு இல்லா செய்யுள் தொகுதியால் அறம்பொருள் இன்பத்தை பாடுவது கீ கீழ்கணக்கு நூல்கள் என்று இதன் இலக்கணத்தை பன்னிரு பாட்டியல் கூறுகிறது. அதாவது அடிநிமிர்வு இல்லா செய்யுள் அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியாமல் படித்து பொருள் இல்லைல்லவா? அதுக்கு என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டு தொகையும் பத்து பாட்டு நூல்களும் வந்து பார்த்திங்கன்னா அடியில், அதாவது வரிகள், அடிகளை, அதிகமான அடிகளை கொண்டது. ஆனால் இந்த பதினெண்கீழ்க்கணக்கு நூல்கள் பார்த்திங்கன்னா அடிகள் வந்து கம்மியாக தான் இருக்கும். அதனால தான் அதை வந்து அடிநிமிர்வு இல்லா செய்யுள் அப்படின்னு சொல்லிட்டு பன்னிரு பாட்டியல் சொல்லுது. இந்த பனி பதினெட்டு நூல்களையும் பற்றி சொல்லக்கூடிய ஒரு நூற்பா என்னென்னா நாலடி நான்மணி நானாற்பது ஐந்திணை முப்பால் கடுகம் கோவை பழமொழி மாமூலம் இந்நிலைய காஞ்சியோடு ஏலாதி என்பவே கைநிலையவாம் கீழ்கணக்கு. பதினெட்டு நூலையும் தொகுத்தவர் தொகுப்பித்தவர் பற்றி தெரியவில்லை. பதினெண்கீழ்க்கணக்கு நூல்கள் அனைத்தும் வெண்பாயாப்பில் ஆனவை. நன்றி நண்பர்களே. என்னுடைய சேனலை இதுவரைக்கும் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனில் வரும். அதே போல் இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். யாருக்காவது பயன்படும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். இதில் ஏதாவது நிறை குறைகள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.